S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லட்டு மாதிரியான மூன்று சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாரு, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஹெச்எஃப் சினை மாடுங்க. நல்ல ஒரு கருப்பு சட்டையில் நல்ல ஒரு பலமான பேட்ச் ஹெச்எஃப் சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல பாடி வெயிட்டு, நல்ல உரப்பான உடலமைப்பு கொண்ட மாடு, நல்லா நீல நெட்டில் நல்லா பேக் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு ஒரு கருப்பு சட்டையில் நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடியை பாருங்கள், நல்ல பெருமடியாகவே எடுத்திருக்கு. இன்னமும் இந்த தோல் லூஸ் அப்படியே இருக்குங்க. நல்லாவே பை எடுத்து தான் மாடு வந்து கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கரூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்குச்சம் கிடையாது. பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். நல்ல கலர் பேட்சோட இந்த மாட்டோட பல் பார்த்தோன்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. மடி அமைப்பு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் மொத மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி டைப் சினை மாடுங்க. நல்லா கிளி கொம்போடு அழகான உடலமைப்போடு நல்ல ஒரு பால் மாடாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மடியும் நல்லாவே பெருத்து தான் மடியருங்க. நல்ல பால் மாடாகவே சொல்கிறாங்க. அதாவது இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும். அதுக்கேற்ற அளவுக்கு மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்குன்றாங்க. சினைத்தன்மைன்னு பார்க்கும்போதுங்க ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. இதில் நல்லாவே மடி எடுத்து கண்ணு இறங்கும். நல்ல ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. மடிக்குச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். நல்ல ஒரு அழகான கிளி கொம்பு கொண்ட மாடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கிளி மூக்கு மாதிரியே இதோட கொம்பு அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி டைப் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல நீட்டு போக்கில் அருமையான உடல் அமைப்பில் குறுங்காலில் நல்ல தேவைக்கேற்ற உயரத்தில் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க.
நீங்கள் சேனல் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா லாங் டிரான்ஸ்போர்ட் எப்படியும் கண்டிப்பாக எடுப்பீங்க. அப்படி எடுக்கிறீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மாடாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு வண்டி வாடகைக்கு மிச்சமாகும். இந்த மூன்று மாடுகளையும் ஒரே தோஸ்தில் போட்டோன்னா அழகாக வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. உங்களோட ஒப்பீனியன் தான். பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ எதுவாக இருந்தாலும் இந்த மூன்று மாடுகளும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனளிக்கும். இந்த மாடு வந்து பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி நாலாயிரரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு அறுபத்தொம்போதாயிரம் சொல்லியிருந்தார். இரண்டாவது மாடு அறுபத்தி நாலாயிரம். ஒரு ஜெஸ்ஸி மாடு, ஒரு ஹெச்எஃப் மாடு இது வரைக்கும் நாம் பார்த்துருக்கோங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயிலையும் பாருங்கள். அந்த மாடும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அந்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ஒரு சிந்து கிராஸ் சினை மாடுங்க. ஜெஸ்ஸியும் சிந்தும் கிராஸான மாடு. நல்ல ஒரு உயரமான மாடு, நல்ல உடலமைப்பு கொண்ட மாடு. ஒரு தலைச்ச கிடாரிங்க. நான்கு பல்லு தலையீத்து சினை கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின ஒரு பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல உடலமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல பேக் வெயிட்டு, நல்ல பாடி வெயிட்டில் நல்ல அட்டகாசமான கிளைமேட் தாங்க. நல்ல ஏதுவான மாடாக இந்த மாடு இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணி போங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான சினை கிடாரிங்க. வெறும் நான்கு பல்லுக்கு தலைச்சங்கிடாரியாகவே தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நல்லா வளமான காம்பு தான், எல்லாமே பூ காம்புகள் தான். ஸோ கறவைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நல்ல மேய்ச்சல் மாடு, இளம்பொருளாக இருக்குது, பார்க்க நல்ல உடலமைப்போடு இருக்குங்க. ஸோ அதுக்கேற்ற விலையும் மாட்டுக்கார் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் பார்த்த அனைத்து மாடுகளுமே, அதாவது இந்த மூன்று மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான், மடிக்குச்சம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. மடி இன்னும் நல்லா இந்த பத்து நாட்களில் நல்லாவே எடுத்து தான் மாடு வந்து கண்ணு இறங்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ உங்களுக்கு விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து மாட்டை ஓட்டுங்க. கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தாங்க. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். அறுபத்தி ஒம்போதாயிரம் மொத மாடு, அறுபத்தி நாலாயிரம் ரெண்டாவது மாடு, ஐம்பத்தி ஏழாயிரம் மூன்றாவது மாடு. ஸோ ஃபைனலி மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையும் ஓவரலாக சொல்லிட்டேன். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. நன்றி.